முடிவெடுக்கும் திறன், டிசிஷன் மேக்கிங், இதை பற்றி தான் பேச போகிறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, ஒரு லீடர் ஆகணும்னா டிசிஷன் எடுக்கணும், டிசிஷன் எடுக்கணும்னு சொல்கிறீங்களே, take a decision and make it right, இல்லை ரைட் டிசிஷன் எடுக்கணுமான்னு கேட்டால் make a decision and then make it right அப்படிலாம் நான் நிறைய பார்க்குறேன். ஆனால் அந்த டிசிஷன் எப்படி எடுக்கிறது, அதை எப்படி தேர்வு பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பிரச்சனை. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறேன். எப்படி முடிவுகளை நம்ம எடுப்பது அப்படிங்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்டெப்ஸ் இருக்குது. நீங்கள் ஐடியில் இருக்கீங்க அப்படின்னா எனி எனி பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, நான் எப்பவுமே பிஸ்னஸையும் பர்சனல் லைஃப்பையுமே நான் வந்து இன்டர்கனெக்ட் பண்ணி பார்த்துட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம மோஸ்ட் ஆஃப் the time நம்ம டேலண்ட்டு, நம்ம புத்திசாலித்தனம் எல்லாமே பிஸ்னஸில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் பர்சனலி நீங்கள் வந்து இன்வால்வ் பண்ணீங்க அப்படின்னா you'll be all right. சரி, ஓகே. இந்த டிசிஷன் மேக்கிங்கை பற்றி சொல்லும்போது மூணே மூணு ஸ்டெப் தான். அதில் ஒன்று என்னென்னா, முதல் எடுத்த உடனே ஒரு ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்தை தான் டிசிஷன் எடுக்கிறோம், கரெக்டாக? அப்போ அந்த ப்ராப்ளத்துக்கு அந்த ப்ராப்ளத்தை நம்ம கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுமா? த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக, இன்டலெக்சுவலாக அந்த ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கணும். ஸோ மேம்போக்காக பார்க்கக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, என்ன பிரச்சனை, பிரச்சனையை வந்து கரெக்டாக நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோமா ஃப்ரம் the three sixty டிகிரியில், அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஒரு ப்ராப்ளத்தை முழுமையாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பிறகு அதை சால்வ் பண்ணுறதுக்கு சொல்யூஷன், அந்த சொல்யூஷன்ஸ்க்கு என்னென்ன வே ஆஃப் சொல்யூஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ஒரே சொல்யூஷன் நம்ம மைண்டுக்கு வராது, பத்து சொல்யூஷன் வரும். பத்து விதமாக அந்த ப்ராப்ளத்தை தீர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வரும். அதுதான் வந்து second step. Number of options, உனக்கு முன்னாடி என்னென்ன சொல்யூஷன்ஸ் இருக்குது, சொல்யூஷன்ஸில் என்னென்ன சொல்யூஷன்ஸ் இருக்குங்கிறத நீ கண்டுபிடிக்கணும். அதுவும் ஒன்று அடுத்த ஸ்டெப்பு. லாஸ்ட் ஸ்டெப்பு தான் ரொம்ப முக்கியமானது. இந்த லிஸ்ட் ஆஃப் சொல்யூஷன்ஸ் இருக்குல்ல, அது நமக்கு ஏற்ற மாதிரியோ, இல்லை நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியோ, இல்லை கஷ்டமான கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரியோ, இல்லை ரிலேஷன்ஷிப்னா ரிலேஷன்ஷிப் ஏற்ற மாதிரி இந்த ஒரு முடிவை நம்ம எடுக்கும்போது இதுலேருந்து we have to pick the right choice. அங்கே தான் நம்ம சொல்கிறோம் pick up the choice and make it right. இதுதான் அந்த அந்த மந்த்ராவே. ஸோ ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு மூணு ஸ்டெப் இருக்குது. ப்ராப்ளம் என்னென்னு கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அதற்கான சொல்யூஷன்ஸ் ஒரு நாலஞ்சு சொல்யூஷன்ஸ் முன்னாடி வைக்கணும். அந்த சொல்யூஷன்லேருந்து ஒரு சின்ன ஒரு சாய்ஸாக ரைட் சாய்ஸை நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டிங்கன்னா அதுதான் டிசிஷன்ஸ். இதை வந்து உடனே நான் செய்ய முடியுமான்னு கேட்டால் உடனே செய்ய முடியாது. ஸோ இதை நீங்கள் பழக்கத்துக்கு வரணும். ஒவ்வொரு பிரச்சனையும் அன்றாடம் ஒரு ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஒரு காலேஜுக்கு போகிறீங்க, ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு சண்டை வந்து ஒரு கடைக்கு போகும்போது சண்டை வந்துருச்சு, யார் இதாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு ஒய்ஃபோட சண்டை நடக்குது, ஒரு அம்மா அப்பாவோட சண்டை நடக்குது, குழந்தைங்களோட சண்டை நடக்குது, எல்லா இடத்துலையுமே இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணும்போது யூல் பி ப்ராக்டிஸ்ட். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க இந்த டிசிஷன் மேக்கிங்கை. இந்த டிசிஷன் மேக்கிங்கே ஒரு ஆர்ட் மாதிரி தான். இந்த மூணு ஸ்டெப்பை நம்ம எல்லா ப்ராஜெக்ட்லையும் எந்த பிஸ்னஸில் நீங்கள் இருந்தாலும் இதை செய்வீங்க. இதை இந்த மாதிரி டிஃபைன் பண்ணி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. இப்போ இது டிஃபைன் மைண்டில் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் பர்சனல் ப்ராப்ளத்தையும் கூட அழகாக நீங்கள் வந்து சார்ட் அவுட் பண்ணி ஒரு டிசிஷன் எடுக்கலாம். அந்த டிசிஷன் ரைட்டாக தப்பா, என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது அது அடுத்த எபிசோடு. இந்த இடத்துல டிசிஷன் அதை செய்யலாமா வேண்டாமா, இது கரெக்டாக அப்படிங்கிறத நீங்களே ஒரு தடவை வேலிடேட் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த மூணு ஸ்டெப்பு. ஸோ டிசிஷன் மேக்கிங்கை வந்துட்டு எல்லாருமே எடுக்க முடியும். அது பை ப்ராக்டிஸில் வரும், திடீர்லாம் வந்துடாது. ஸோ இந்த மூணு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள், will be all right.